ஓம் சாந்தி. 20.8.20. சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய பாதுகாப்பிற்காக விகாரங்கள் என்ற மாயையின் பிடியிலிருந்து சதா தப்பித்திருக்க வேண்டும். தேக அபிமானத்தில் ஒருபோதும் வரக்கூடாது. கேள்வி: புண்ணிய ஆத்மா ஆகுவதற்கு தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் எந்த ஒரு முக்கியமான படிப்பினை தருகிறார்? பதில்: பாபா கூறுகிறார், குழந்தைகளே, புண்ணிய ஆத்மா ஆக வேண்டுமென்றால் முதல் பாயிண்ட், ஸ்ரீமத் படி சதா நடந்து கொண்டே இருங்கள். நினைவு யாத்திரையில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். ரெண்டாவது பாயிண்ட், ஆத்ம அபிமானி ஆகுவதற்கு முழுமையான முயற்சி செய்து காமம் என்ற பரம எதிரியின் மீது வெற்றி அடையுங்கள். புண்ணிய ஆத்மாவாகி துக்கதாமத்தை கடந்து சுகதாமம் செல்வதற்கான நேரம் இதுவே ஆகும். அடுத்தது முரளியில் பாபா கூறுகிறார், சிவ் பாபாவை குழந்தை குட்டிக்காரர் என்று சொல்லலாமா? சொல்வதில்லைதானே என்று பாபா குழந்தைகளிடம் கேட்கிறார். ஆத்மாக்களும் அனாதி, பாபாவும் அனாதி. ஆத்மாக்களோ அனாதியாக இருக்கவே இருக்கிறார்கள், தந்தையும் இருக்கிறார். இந்த நேரம் எப்பொழுது சிவ் பாபா மற்றும் பிரம்மா பாபா இருக்கிறார்களோ அப்பொழுதுதான் குழந்தைகளின் பாலனையும் நடக்கிறது. அதாவது பாபா என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஏற்கனவே எல்லோரும் இருக்கிறோம். சிவ் பாபா பிரம்மா பாபா இருவருமே ஒன்றாக இருக்கும் பொழுது பாலனை நடக்கிறது என்று சொல்கிறார். எத்தனை குழந்தைகளின் பாலனை செய்ய வேண்டியதாக இருக்கிறது? எப்படி லௌகீக தந்தைக்கும் என்னுடைய குழந்தை இந்த பிராமண குலத்தில் வந்துவிட்டால் நன்றாக இருக்கும், என்னுடைய குழந்தையும் தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்ல வேண்டும், இந்த பழைய மாயாவின் சாக்கடையில் அடித்து சென்றுவிடக்கூடாது என்ற கவலை இருக்கும் தானே? அதுபோல எல்லையற்ற தந்தைக்கும் எல்லையற்ற குழந்தைகள் பற்றிய கவலை இருக்கிறது. எத்தனை சென்டர்ஸ் இருக்கிறது? எந்த குழந்தையை எந்த சென்டருக்கு அனுப்பினால் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நினைப்பார்தானே? இன்றைய காலத்தில் பாதுகாப்பே மிகவும் கஷ்டம். இந்த உலகத்தில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. சொர்க்கத்தில் ஒவ்வொருவருக்கும் சேஃப்டி இருக்கிறது. இங்கே எந்த விதமான சேஃப்டியும் இல்லை. ஆகையால் எங்கேயாவது குழந்தைகள் விகாரம் என்ற மாயையின் பிடியில் மாட்டிக்கொள்கிறார்கள்.
இப்பொழுது ஆத்மாக்களாகிய உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்கான படிப்பு கிடைத்து கொண்டிருக்கிறது. சத்தியமானவரின் சங்கமும் இங்கு இருக்கிறது. இங்கிருந்தே துக்கதாமத்தை கடந்து சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது துக்கதாமம் என்றால் என்ன, சுகதாமம் என்றால் என்ன என்பது தெரிய வந்திருக்கிறது. நாம் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறோம். மேலும் அங்கு புண்ணிய ஆத்மாக்கள் இருப்பார்கள். ஆகையால் இப்பொழுது நாம் புண்ணிய ஆத்மாக்களாக மாற வேண்டும் என்பதை உணர்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய 84 பிறவிகளின் ஹிஸ்டரி ஜாகிரபியை தெரிந்து கொண்டு விட்டீர்கள். உலகத்தில் யாருக்கும் 84 பிறவிகளின் ஹிஸ்டரி ஜாகிரபி தெரியாது. இப்பொழுது நாம் நினைவு யாத்திரையின் மூலம் முழுமையாக புண்ணியாத்மாவாக மாற வேண்டும் என்று புரிந்திருக்கிறீர்கள். இதில்தான் கவனக்குறைவாக இருந்து தவறுகள் செய்வதினால் ஏமாற்றம் அடைவீர்கள். ஆகையால் பாபா சொல்கிறார், இந்த நேரம் தவறுகள் செய்வது நல்லதில்லை. ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். அதிலும் முக்கியமான விஷயம் ஒன்று, நினைவு யாத்திரையில் இருங்கள். இன்னொன்று, காம விகாரம் என்ற பரம எதிரியின் மீது வெற்றி அடையுங்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் பெரிய பெரிய மனிதர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சேவையை எப்படி வளர்ச்சி அடைய செய்வது, பறக்கும் மார்க்கத்தின் சேவை எப்படி செய்வது என்று தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து கலந்து ஆலோசிக்க வேண்டும். ஏனென்றால் பிரம்மகுமாரிகளை பற்றி தவறாக புரிந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் சேவை செய்தால் இவர்கள் உண்மையானவர்கள் என்று புரிந்து கொள்வார்கள். அதாவது ஆரம்ப காலத்தில் பிரம்மகுமாரிஸ் பற்றி இவங்க வீட்டை ரெண்டாக்குறாங்க, குடும்பத்தை பிரிக்கிறாங்க, தாய்மார்கள் பெண் குழந்தைகள் அங்கே போனால் மாறிடுவாங்க என்ற வதந்தி அல்லது ஒரு தவறான இம்ப்ரெஷன் பரவி இருந்தது. அதற்கு பாபா சொல்றார், நீங்கள் பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சேவை செய்தால் இதெல்லாம் மாறிடும், அவங்களும் உண்மையை புரிஞ்சுக்குவாங்க என்று. சத்தியத்தின் படகு ஆடதான் செய்யும், புயல்களும் வரதான் செய்யும். இந்த மாயாவின் உலகத்தை கடந்து போக வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். அனைத்தையும் விட முதல் நம்பரில் வரக்கூடிய புயல் தேகாபிமானம் ஆகும். அது அனைத்தையும் விட கெட்டது. இந்த தேகாபிமானம் என்ற புயல்தான் அனைவரையும் தூய்மையற்றவர்களாக ஆக்கியிருக்கிறது. ஆகையால் தான் காம விகாரம் பரம எதிரி என்று பாபா சொல்கிறார். இது மிகவும் வேகமாக அடிக்கும் புயல். இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள். குமார் குமாரிகளுக்கோ மிகவும் சுலபமாகும். ஆகையால் பெயர் கூட கண்ணையா, அதாவது கன்னியர்களுடையவர் என்று பாடப்பட்டிருக்கிறது.
கிருஷ்ணருக்கு தான் கனையா என்று சொல்கிறார்கள். ஆனால் பாபா கூறுகிறார், இத்தனை கன்யாஸ் அவசியம் சிவ் பாபாவினுடையவராக தான் இருப்பார்கள். இப்பொழுது நீங்கள் இந்த படிப்பின் மூலம் பட்டத்து ராணிகளாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். முக்கியமாக இதில் தூய்மை வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய சார்ட்டை பார்த்து கொள்ள வேண்டும். நான் எந்த அளவிற்கு பதவி அடைய முடியும், எந்த அளவிற்கு குஷி இருக்கிறது, உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையினுடையவர்களாக மாறிய பிறகும் ஏன் எப்பொழுதும் குஷி இருப்பதில்லை என்று செக் செய்ய வேண்டும். டிராமா பிளான் படி நீங்கள்தான் அதிகமாக பக்தி செய்திருக்கிறீர்கள். பக்தர்களுக்கு பலன் கொடுப்பதற்காக தான் பாபா வந்திருக்கிறார். பாபா வந்திருப்பதே புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. நீங்களும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். யார் ஸ்தாபனை செய்கிறார்களோ அவர்கள் பாலனையும் செய்வார்கள். ஆகையால் நாம் சிவ் பாபாவிடம் தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்கு, முழு உலகத்தை சொர்க்கம் ஆக்குவதற்கு வந்திருக்கிறோம் என்று உள்ளுக்குள் ஆன்மீக போதை இருக்க வேண்டும். மனிதர்கள் இவ்வளவு பக்தி செய்வதே முக்திக்காக. ஆனால் டிராமா அப்படி இருக்கிறது. யாரும் திரும்பி செல்வதற்கான பார்ட் இல்லை. அவர்கள் அரைக்கல்பம் அவசியம் நடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். நம்முடையது இப்பொழுது 84 பிறவிகள் முடிகிறது. இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம். நீங்கள் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து சிவபாபாவினுடையவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். இதற்கு வாழ்ந்து கொண்டே இறப்பது என்று சொல்லப்படுகிறது. சிவபாபாவை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் பாவங்களின் சுமை தலையின் மீது நிறைய இருக்கிறது. நாம் அசரீரியாக தான் வந்தோம். பிறகு அசரீரியாக மாறிதான் செல்ல வேண்டும். நீங்கள் சத்தோ பிரதானமாக இருந்தபோது வேறு யாரும் அங்கு இருப்பதில்லை என்று பாபா சொல்லியிருக்கிறார். நீங்கள் எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தீர்கள். இந்த நேரத்தில் பணம் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் சோழிகள்தான். இதெல்லாம் அல்பகால சுகத்திற்காக இருக்கிறது. மனிதர்கள் தங்களுடைய குழந்தைகளும் பேர குழந்தைகளும் நன்றாக இருக்க வேண்டும், தங்களுடைய குலம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக சம்பாதிக்கிறார்கள். மற்றபடி அவர்கள் அதே வீட்டில் பிறக்கப் போவதில்லை. யார் நல்ல கர்ம செய்திருப்பார்களோ அவர்கள் குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளாக பிறப்பார்கள். எப்படி நிறைய தானம் செய்யக்கூடியவர்கள் ராஜா ஆகிறார்களோ அதுபோல. இந்த நேரம் மிருகங்கள் கூட எவ்வளவு துக்கத்தில் இருக்கிறது. இதுவோ துக்க தாமம். துக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது. தமோ பிரதானமாக மாறிக்கொண்டே போகிறது.
இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் எல்லாம் கலியுகத்தில் இருக்கிறார்கள். இது புருஷோத்தம சங்கம யுகம். பாபா நம்மை புருஷோத்தமர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். இந்த நினைவு இருந்தது என்றாலும் குஷி இருக்கும். கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம் முதல் பாயிண்ட், தன்னுடைய வீடு மற்றும் ராஜ்யத்தை நினைவு செய்து அளவற்ற குஷியில் இருக்க வேண்டும். இப்பொழுது நம்முடைய பயணம் முடிந்துவிட்டது. நாம் நமது வீட்டிற்கு செல்கிறோம், பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம் என்பது எப்பொழுதும் நினைவிருக்கட்டும். ரெண்டாவது பாயிண்ட், நாம் சிவ் பாபாவுடன் பிரம்மா மூலமாக ஷேக் ஹேண்ட் செய்கிறோம், அதாவது கை குலுக்குகிறோம். தோட்டத்திற்கு எஜமானன் நம்மை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். நாம் இந்த படிப்பின் மூலம் பட்டத்து ராணி ஆகிறோம் என்ற இந்த உள்ளார்ந்த குஷியில் இருக்க வேண்டும். வரதானம், கலப்படமற்ற மற்றும் தடையற்ற நிலையின் மூலம் முதல் பிறவியின் பலனை அடையக்கூடிய சமீபமான மற்றும் சமமானவர் ஆகுங்கள். எந்த குழந்தைகள் இங்கே தந்தையின் குணம் மற்றும் சம்ஸ்காரங்களுக்கு சமீபத்தில் இருக்கிறார்களோ, அனைத்து சம்பந்தங்கள் மூலம் தந்தையின் துணை மற்றும் சமமான தன்மையின் அனுபவம் செய்கிறார்களோ, அவர்கள்தான் அங்கு ராயல் குலத்தில் முதல் பிறவியின் சம்பந்தத்தில் சமீபத்தில் வருவார்கள். யார் ஆரம்பத்தில் இருந்து இன்று வரை கலப்படமற்ற மற்றும் தடையற்ற நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் முதலில் வருவார்கள். தடையற்றவர் என்றால் தடையே வருவதில்லை என்று அர்த்தமல்ல. ஆனால் தடைகளை அழிப்பவர் மற்றும் தடைகளின் மீது வெற்றியாளராக இருப்பார். இந்த இரண்டு விஷயங்களும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சரியாக இருந்தது என்றால் முதல் பிறவியில் துணைவர்களாக ஆவார்கள். ஸ்லோகன்: சைலன்ஸ் பவர் மூலம் நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றம் செய்யுங்கள். ஓம் சாந்தி. இன்றைய முயற்சிக்கான பாயிண்ட், நான் வானப்பிரஸ்தி, அதாவது நான் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கும் ஆத்மா. இது கடைசி நேரம், நம்ம வீடு திரும்புகிற நேரம் அப்படின்னு பாபா நமக்கு புரிய வச்சிருக்கிறார். ஆகையால் நம்முடைய நிலை இந்த உலகத்தில் அது யாராக இருந்தாலும் அனைவரும் அந்த வானப்பிரஸ்த நிலையில தான் இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் வானப்பிரஸ்திகள் தான், கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையும் வானப்பிரஸ்தி தான் அப்படின்னு பாபா நல்லா புரிய வைக்கிறார்.
ஆகையால் இந்த மாதிரி நான் நிலையில் இருக்கிற வானப்பிரஸ்த நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவாக உலகத்தில் வானப்பிரஸ்த நிலை அப்படின்னு எதுக்கு சொல்லுவாங்க? 60 வயது யார் கடக்கிறாங்களோ அவங்க வானப்பிரஸ்திகள். அதனால் 60 வயது கடந்த பிறகு அவங்க என்ன செய்வாங்க? கலியுக ஆரம்பத்துலேயும் அந்த பழக்கம் இருந்தது. அந்த தாய் தந்தை என்ன செய்வாங்க அப்படின்னா, பிள்ளைகளுக்கு அவங்களுடைய ஆஸ்தி எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாம் வந்து சரி பண்ணிட்டு அவங்க எல்லாத்துலேருந்து விடுபட்டு ஏதாவது ஆசிரமம், கோவில், ஹரித்வார் அல்லது வேறு ஏதாவது ராமேஸ்வரம், காஷின்னு சொல்லி எங்கேயாவது போயிட்டு அவங்க இருப்பாங்க. அதாவது இவ்வளோ நாள் நம்ம குடும்பத்திற்காக அல்லது மற்றவர்களுக்காக உழைச்சோம், இறைவனை நினைக்கல அல்லது ஆன்மீக முயற்சி எதுவும் செய்யலை. இப்போ கடைசி காலத்துலையாவது நம்ம நல்லது செய்தால், அந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டால், இறைவனுடைய விஷயங்கள்லேயே இருந்தால் அப்போ அடுத்த பிறவி நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையில் 60 ஆயிடுச்சுனாலே அவங்க எல்லாத்துலேருந்து விடுபட்டுட்டு இருந்தாங்க. துவாபர் யுகத்தில் பெரிய பெரிய ராஜா மகாராஜாக்கள் கூட 60க்கு அப்புறம் அவங்க ராஜ்யத்தையே ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க அப்படின்றதுல கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ நாம் வந்து எங்கேயும் போக தேவையில்லை. பாபா புரிய வைக்கிறார், வானப்பிரஸ்த நிலை என்றால் என்ன. அப்போ அந்த 60 வயது ஆயிடுச்சுன்னு அவங்க செய்வாங்க. நமக்கு இங்கே எல்லாருக்குமே வானப்பிரஸ்த குமார் குமாரி யாராக இருந்தாலும் வானப்பிரஸ்த நிலை தான். அப்போ வானப்பிரஸ்த நிலைன்னா டிட்டாச், விடுபடணும். அவங்க எப்படி குடும்பத்தில் இருந்து காரிய விவகாரங்கள்லேருந்து விடுபடுறாங்களோ அது போல் நாம் வந்து விடுபடணும். பழைய உலகத்திலிருந்து, விகாரங்களிலிருந்து, தேகாபிமானத்திலிருந்து விடுபடணும். மற்றபடி நம்ம குடும்பத்தில் தான் இருக்கிறோம், இல்லறத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் சரீரத்திலிருந்து விடுபடணும். பிறகு சரீரத்தில் வரும், ஆனால் ராஜ யோகியாக இருந்து காரியங்களை செய்யணும், கர்ம யோகியாக இருந்து காரியங்களை செய்யணும். அதற்கு பாபா நமக்கு வந்து பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கிறார். உங்களுடைய புத்தி யோகத்தை நம்ம வந்து ஒரு இடத்துல பாபாவிடம் ஒருமுகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை சொல்லி கொடுத்துருக்கிறார். அப்போ நாம் வந்து நம்முடைய புத்தி யோகத்தை பாபாவிடம் ஒருமுகப்படுத்தும் போது பாபாவுடைய சக்தி அடைய முடியும். அப்போ இல்லறத்தில் இருந்தாலும் பற்றற்றவர்களாக இருக்க முடியும். அதே நேரத்தில் பாபா கர்ம யோகின்னு சொல்லும் போது நீங்கள் காரியங்களை செய்யுங்க, ஆனால் சுயதர்மத்தில் இருந்து செய்யுங்க அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கிறார். ஆகையால் நாம் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இல்லறத்தில் இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் பாபா நினைவில் அமைதியாக செய்யணும் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டோம். இப்படி செய்யறதுனால நம்ம வீடே ஆசிரமம் ஆயிடுது. ஆகையில நம்ம வேறு எந்த ஆசிரமத்துக்கும் போய் தங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க காட்டுக்கு போவாங்க. ஆனால் பாபா இந்த கலியுகமே, இந்த நாடே ஒரு காடாகி இருக்குது, எங்கேயும் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லைன்றார். ஆகையில இங்கே இருந்து கொண்டே எவ்வளோ ஈஸியாக நம்ம விடுபடுறோம். மேலும் வானப்பிரஸ்த நிலை அப்படின்னா, வானப்பிரஸ்தம் என்றால் சப்தத்திலிருந்து விடுபடுவது, சைலன்ஸ்.
ஒன்று விஸ்தாரத்திலிருந்து விடுபடுறது, இன்னொன்று சப்தத்திலிருந்து விடுபட்டு சைலன்ஸ் நிலையில் இருக்கிறது. அப்போ தினமும் அமிர்த வேளையில் எவ்வளோ ஈஸியாக நம்ம ஆத்ம உணர்வில் இருக்கிறோம், எல்லாத்துலேருந்து விடுபட்டு அந்த பரந்தாமத்தினுடைய சைலன்ஸை இங்கேயே அனுபவம் செய்கிறோம். ஆகையால் நான் யார்? வான பிரஸ்தி. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நிறைய சக்தி, எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி வருது. அதாவது இன்னொரு பக்கம் பாபா நமக்கு கர்ம கணக்கையும் புரிய வச்சிருக்கிறார். ஆகையால் நிறைய பொறுத்துக்க வேண்டியதாக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த ஒரு சைலன்ஸ் சக்தி நம்மிடம் இருந்தால்தான் நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும், பொறுத்து கொள்ள முடியும். அதாவது இன்னும் நம்ம மேலும் மேலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்ள கூடாது அப்படின்ற ஞானமும் நமக்கு பாபா கொடுத்துருக்கிறார். அதனால எல்லாத்துலேயும் இருக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். நான் வானப்பிரஸ்தி என்ற ஒரு அந்த நினைவு எனக்கு இருக்கும் பொழுது ஈஸியாக விடுபட முடியும், சைலன்ஸில் இருக்க முடியும், பந்தனங்கள் ஆகாத மாதிரி பார்த்து கொள்ளவும் முடியும். ஆகையால் நாள் முழுவதும் எனக்கு இந்த ஒரு நினைவு இருக்கணும். நான் வானப்பிரஸ்தி நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மா, நான் வானப்பிரஸ்தி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு மெச்சூரிட்டி, அந்த முதிர்ந்த தன்மை நமக்கு வரும். ஞானத்தையும் நல்லா புரிஞ்சுக்க முடியும், முயற்சியும் நல்லா செய்ய முடியும், அந்த குடும்பத்திலையும் நல்லா இருக்க முடியும். ஆகையால் இன்று நாள் முழுவதும் இந்த ஒரு நினைவிலிருந்து முயற்சி செய்து முன்னேறணும். ஓம் சாந்தி.